Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். எல்லோரும் எதிர்பார்க்குற ஒரே வீடியோ தான். காலைல எழுந்திரிச்சோன்னே நியூஸை பார்க்குறீங்களோ இல்லையோ, ஃபஸ்ட்டு இதை தான் பார்ப்பீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எல்லாருமே பார்க்குற அந்த கோல்டு நியூஸ் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு வந்து 2000 குறைஞ்சிருக்கு. வாங்க என்னென்னு பார்க்கலாம். ஜிஆர்டியில் பார்த்தீங்கன்னா 11,995 வந்திருக்கு 22 கேரட்டு. இதுவே நம்ம வந்து ஆரா கோல்டுன்ட்டு இப்போ ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுற கோல்டு ஆப் இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா 24 கேரட்டு அது வந்து பார்த்திங்கன்னா 13,059 ரூபா. லைவ் ப்ரைஸுன்னு சொல்லிவிட்டு ஆஃபர் ப்ரைஸாக வந்து 13,009 ரூபா கொடுக்குறாங்க பர் கிராமுக்கு. இதுவே சில்வர் பார்த்தீங்கன்னா ஜிஆர்டியில் வந்து 195 இல்லைன்னா 90 சம்திங் அதுவும் இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா 181 அதுதான் இருக்குது ஒரு கிராமுக்கு. ஸோ எது பெஸ்ட்டுன்னு பார்த்துங்க. மோஸ்ட்லி ஷாப்பில் வாங்குறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அங்கே வந்து பை பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து இந்த ஆரா கோல்டில் வந்து இப்போ தான் ட்ரை பண்ணலான்னு சரின்னு சொல்லிவிட்டு கொஞ்சமாக ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அது சக்ஸஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். என்னுடைய லைஃப் ஸ்டைல் சேனலில் நான் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வீடியோஸும் போடுறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.